Mr manaivi சீரியல்லேருந்து shobhana அவர்கள், அதாவது அஞ்சலி கதாபாத்திரத்தில் நடிக்கிற shobhana அவர்கள் வந்து விலகுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. என்ன திடீர்னு அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து எல்லார்கிட்டேயுமே இருக்குது. அண்ட் shobhana அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் இந்த அறிக்கையும் வந்து விட்டிருக்காங்க. அதாவது Mr manaivi ஃபேமிலி எல்லோருக்குமே வணக்கம். எல்லா நிறைய தாட்ஸ், கன்சிடரேஷன் இது எல்லாத்தையுமே வந்து வச்சு நான் இந்த Mr manaivi சீரியல்லேருந்து என்னுடைய ரோல்லேருந்து நான் விடுபடுறேன். இந்த மாதிரி நான் அதில் விட்டு விலகிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஆனால் இதுதான் ரைட் சாய்ஸ், இந்த டைமில் இதுதான் ரைட் சாய்ஸ் அப்படின்றத மாதிரி தான் எனக்கு தோணுது. அதற்கு முன்னாடி நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் எல்லார்கிட்டேயுமே. அண்ட் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ ஒரு என்கரேஜ் பண்ண எல்லா ரசிகர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்த அன்பு எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாகவே இருந்துச்சு. அண்ட் கண்டிப்பாக இந்த டைமில் இதுதான் ரைட் சாய்ஸ் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம், நான் வந்து இன்னமும் நியூ ப்ராஜெக்ட்ஸ் மூலயமா உங்களை நான் கண்டிப்பாக சந்திப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிவிட்டு thank you so much அப்படின்ட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், shobhana அதாவது அஞ்சலி அவர்களை இந்த சீரியலில் நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.